ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நான் போட்ட அரை மணி நேரத்தில் நீ இதை கேட்க வந்துட்டீனா, என்னுடைய கைகளை தொட்டுட்டீனா, தொட்ட ஒரு மணி நேரத்தில் என் கரங்களாலேயே ஆசீர்வாதம் பெற்று அழகான மகிழ்ச்சியான நல்ல விஷயத்தை சந்தோஷமா நீ அனுபவிப்ப. ஆமீன் செல்லமே, நீண்ட நாளாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயத்தை தான் இப்போ இந்த வராகி அம்மா உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என்னவெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீ தான் சமாளிக்கணும். எதை கண்டும் பயப்படாதே. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உனக்கு பொருள் கஷ்டம் பண கஷ்டம்னு எது வந்தாலும் அதை சிக்கலாக பார்க்காம நஷ்டம்னு புலம்பாம எல்லாத்தையுமே உனக்கு சவாலாக நினச்சிக்கோ. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் சங்கடங்களை தீர்த்து உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காகவே இந்த சவாலை உன்னை எதிர்கொள்ள சொல்றேன். வாழ்க்கையில கஷ்டம் வரும், நஷ்டம் வரும். ஆனா உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருந்தா எப்போ வேணுமானாலும் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னால நிம்மதியாக வாழ முடியும் அல்லவா? என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நடக்குதுன்னு அமைதியாக இரு. நடப்பவை அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். இதுதான் நடக்கணும் நான் நினச்சிருக்கேன். என் நினைப்புக்கு ஏற்றாற் போல உனக்கு மன அமைதி கிடைப்பதற்கு போல உனக்கான நன்மைகளை தான் இந்த வராகி அம்மா செஞ்சு தருவேன். எப்போதும் எதையும் பதட்டத்தோடையே தேடாதே. அவசரப்பட்டு பதட்டப்பட்டுக்கிட்டே தேடும்போது கண்ணுக்கு முன்னால் இருப்பது கூட கண்களில் படாததாக கிடைக்காததாக போய்விடும். அதனால வாழ்க்கையை ரொம்ப நிதானமாக தேடு. உனக்கு என்ன வேணுமோ எது கிடைக்கணுமோ அதை உன் கண்களில் நான் காட்டுறேன். நீ நிதானமாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு வாழும்போது உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை நிச்சயம் அமையும் என் செல்லமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ எப்போதும் கவலைப்படக்கூடாது. உன்னை பாதுகாக்கும் கரமாக இந்த வராகி அம்மா இருந்து உனக்கான வெற்றிகளை தருவேன். இப்போதே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க என்னால் முடியும். ஆனால் எல்லாமே உடனுக்குடனே நடந்துட்டா அப்புறம் நீ வாழ்க்கையை புரிஞ்சுக்க மாட்ட. அதற்காக தான் வாழ்க்கைக்கான புரிதலை உண்டு பண்ணுறேன். உன்னுடைய எதிர்மறை எண்ணமே உனக்கு முதல் எதிரியாக இருக்கு. அதனால் முதல்ல மனசில் வரக்கூடிய இந்த பயம், குழப்பம், கவலைன்ற எல்லாத்தையும் தூக்கி போடு. என்ன நடக்குமோன்னு பயப்படுறதை விட்டுட்டு என்ன நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம், என் வராகி அம்மா எனக்கு துணையாக இருப்பாங்கன்னு நீ தைரியத்தோட இருந்தீனா நடப்பது அனைத்தையும் உனக்கு சாதகமாக நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உனக்கு தேவை நம்பிக்கை. நீ என் மேலே நம்பிக்கை வச்சாலே உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே.
ஆயிரம் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் நீ என்னை பிரார்த்தனை செஞ்சினா அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிச்சு காப்பாற்றுவேன். எந்தவித குழப்பமும் இல்லாம அமைதியாக ஓய்விடு. உனக்கு பிடித்த ஒருவருக்காக நீ வைத்த வேண்டுதல் கூடிய சீக்கிரம் நிச்சயம் நிறைவேறும். உன்னை நம்புனவங்களும் நீ நம்புனவங்களும் உன்னை பிடிச்சவங்களும் உனக்கு பிடிச்சவங்களும் வாழ்க்கையை நல்லா வாழ்வதற்கேற்ற வழிகளை இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். ஒரு சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு நம்பிக்கை இழக்கும்படி செய்தாலும் இந்த வராகி அம்மாவை கூப்பிட்டினா கூப்பிட்ட குரலுக்காக நான் ஓடோடி வருவேனேன்னு சொல்லி எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நிச்சயமாக செஞ்சு தருவேன். உன் மனசு போல நீ என்னை வணங்குனா போதும். எனக்கு அதை செய்யணும், இதை படைக்கணும், அப்படி செய்யணும், இப்படி வணங்கணும்னு நான் எந்த கட்டுப்பாடும் கட்டளையும் கொடுக்க மாட்டேன். மனபக்தியோட இறை நம்பிக்கையோட நீ என்னை வணங்கினாலே கண்டிப்பாக நான் உனக்கு நன்மைகளை செய்வேன். மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு குளிச்சு நெத்தியில விபூதியையும் குங்குமத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு தீபம் ஏத்துனாலே இந்த வராகி அம்மா உனக்காக நிச்சயமா உன் வீட்டுக்கே ஓடி வருவேன் என்று சொல்லவே. உனக்கு எது பிடிச்சனாலும் உனக்கு எது வேணும்னாலும் இந்த வராகி அம்மா என்கிட்ட சொன்னினா போதும், அதை எப்படியாவது உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன் நம்பிக்கையை உயர்த்தும் விதமாக உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சில பேரை உன் வாழ்க்கையிலேருந்து நான் எதுக்காக விலக்கி வச்சிருக்கேன் தெரியுமா? அவங்க உன் கூட இருந்தாங்கன்னா உன் வாழ்க்கை சரியாக இருக்காது, அது இன்னும் இன்னும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும் என்பதற்காக தான். அதனால உன் வாழ்க்கையை விட்டு யார் விலகி போனாலும் யார் உன்னை நோக்கி வந்தாலும் நீ கவலை கொள்ளாதே. என்ன நடந்தாலும் எல்லாமே என் வராகி அம்மா தான் நடத்துறாங்கன்னு அமைதியாக அதை கடந்து போக தயாராகு. நீ பிடிவாதமாக கேட்குற சில விஷயங்களை நான் வேணா உனக்கு கொடுத்தா சரியா வராதுன்னு தான் நிறுத்தி வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் நீ பிடிவாதமாக கேட்டுக்கிட்டே இருந்தேன்னு நான் உனக்கு கொடுத்தேன்னா அது கண்டிப்பா உனக்கு மன வருத்தத்தையும் மனஸ்தாபத்தையும் மனக்கசப்பையும் கொடுத்து விடும். உன் மேல அக்கறை வச்சிருக்க இந்த வராகி அம்மா கண்டிப்பா உனக்கு நன்மை எதுவோ அதை மட்டும்தான் செய்வேன். கொஞ்சம் பொறுமையாரு. உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை நிச்சயமாக நானே காட்டுவேன் என் செல்லமே. நீ எப்போதும் வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வாழ பழகு. யார் மீதும் கோபம் கொள்ளாதே, வெறுப்பு கொள்ளாதே. உன்னுடைய முழு நம்பிக்கையும் இந்த வராகி அம்மா மேல வச்சினா உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக அமையும். நடந்து முடிஞ்சதையே நினைச்சு வருத்தப்படாம நீ இனிமே தைரியமா இருந்தீனா உன் இலக்கை நோக்கி நடந்து போக வெற்றி கிடைக்க செய்ய நான் உனக்கு துணையா இருப்பேன். அடுத்து என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டே இருக்காத.
முதல்ல உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி எறி. உன் மனசை என்னை நோக்கி செலுத்தினா இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷமாவது நமக்கு நல்லது நடக்குமா? இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயாவது நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்துருமான்னு நீ ஆவலோடு ஆசையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க காரியத்தை கண்டிப்பா வெகு விரைவாக நடத்தி முடிச்சிடுறேன் செல்லமே. வராகி அம்மா ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா நீங்க அதுக்கு எந்த பதிலும் கொடுக்கல. இன்னும் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலைன்னு நீ என்னிடம் வந்து கேட்டாயல்லவா? உனக்காக தான் அந்த பிரச்சனையை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். நீ முதல்ல கவலைப்படுறதை விட்டுட்டு என் வராகி அம்மா என்னை காப்பாத்துவாங்கன்னு நம்பிக்கை வை. நான் உன்னை ரொம்ப காக்க வைக்கிறேன்னு கவலைப்பட வேணாம். வெகு விரைவாக உனக்கான ஒரு விஷயம் நல்லபடியாக நன்மையாக உன் கைகளில் வந்து சேரும். அதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. யார் உன்னை புரிஞ்சுக்கலேனாலும் நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே. நீ கூட தான் ஒரு சிலரை பற்றி புரிஞ்சுக்காம தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. அதனால முதல்ல மற்ற மனிதர்களை இவங்க இப்படி தான் நினைக்கிறத விடு. யார் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு மனசை எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. இந்த வராகி அம்மா உன் முயற்சிகளுக்கெல்லாம் முழு பலனை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். இனி எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இதை உடனே கேட்க சொன்னேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தி எதிர்பார்த்த இடத்திலிருந்து உன்னை வந்து சேரப்போகுது. நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உனக்கு நல்லபடியா நன்மைகளை நான் நடத்தி தரப்போறேன். உன் விதி இப்படிதான், நீ இனிமே இப்படிதான் வாழப்போறேன்னு யார் உன்கிட்ட சொன்னாங்களோ அதை கொஞ்சம் கூட காதுல வாங்க வேண்டாம். ஏன்னா நீ நிதானமாக பொறுமையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையவே நான் தலைகீழா திருப்பி போடுவேன். நம்பிக்கை இழந்து துன்பத்தோடும் துயரத்தோடும் நீ கஷ்டப்படாம இறை நம்பிக்கையோட இரு. எதுக்காகவும் எப்போதும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். கண்களில் கண்ணீர் வழிந்தோட உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட அழுது புலம்பி கேட்ட உனக்கு நிச்சயமாக நீ நினைப்பதை நடத்தி முடிப்பேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான நல்ல வழியை காட்ட போறேன். தற்போதைய உன்னுடைய நிலைமை வெகு சீக்கிரமாக மாறி நீ நல்ல நிலைமைக்கு உயர்வாய். உன்னுடைய நேர்மையான நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் ஏற்ற நல்ல வாழ்க்கையை நான் வச்சு தருவேன். ஒரு சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்காம போயிருச்சுன்றதுக்காக நீ நம்பிக்கை இழந்துட வேணாம். நடந்தது எல்லாமே நன்மைக்கேன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
நீ மன தைரியத்தோட இருந்தீனா சிக்கல்கள் எல்லாம் சின்னாபின்னமாக உடஞ்சு போயிடும். பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து விரண்டு ஓடிவிடும். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. நீ கேட்ட அனைத்தையும் இந்த வராகி அம்மா வெகு சீக்கிரமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ எல்லாத்தையும் தேடி தேடி போன காலம் விலகி இப்போது எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் காலம் வரப்போகுது. இத்தனை நாளா வேணும்னா நீ நினைச்சதற்கு மாறாக எதிராக பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். இப்போது இனிமே உன் மனம் விரும்பும் விஷயங்கள் தான் நடக்க போகுது. என் கையை தொட்ட உனக்காகவே நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கு எல்லார் முன்னாலும் மதிப்பும் மரியாதையும் கூடுறதுக்கான நேரம் வந்துருச்சு. இத்தனை நாள் பொறுமையா என்னை நம்பி வணங்கியதற்கான பலனையும் நீ பெறப்போகிறாய். ஒரு விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாலும் அது நடக்குமோ நடக்காதோன்ற குழப்பத்தில் இருந்தாய் அல்லவா? என்கிட்ட வந்து நீ சொன்ன பிறகும் உனக்கானது நடக்காமல் போய்விடுமா என்ன? இதோ இப்போதே நீ நினைச்ச அந்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன். இந்த வராகி அம்மா உனக்கு உறுதுணையாக வழிகாட்டியாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் விதமாக உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். நீ எப்போதும் எதற்கும் பயம் கொள்ளாதே, எதிர்மறையாக எதையும் சிந்திக்காதே. நான் உன் கூடவே இருந்து உன் தனிமையை போக்கி இனிமையான அழகான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். மற்றவங்க உனக்கு உதவி செய்யலைனாலும் இந்த வராகி அம்மா நான் வந்து உனக்கு உதவி செய்வேன். இப்போது நீ கொஞ்சம் நிம்மதியா சற்று ஓய்வெடுத்தா மட்டுமே போதும். சோதனைகள் அதிகமா இருக்கே, வேதனைகள் அதிகமா இருக்கேன்னு நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. சோதனைகளுக்கு உட்படாம மனிதனுடைய வாழ்க்கையில உயர முடியாது. எந்த அளவுக்கு இப்போ நீ கஷ்டப்படுறியோ அந்த அளவுக்கு கண்டிப்பா உனக்கான உயர்வு மிக பெரியதாக அமையும். உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெறுவாய். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு உன்னாலான முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்ட. இனிமே உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட விட்டுடு. கண்டிப்பா உன் வாழ்க்கை வெற்றி பாதையில் போகும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் ஆசைகள் நிறைவேறும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு சாதகமாக மாறுவதை நீயே உணருவாய். நேர்மறையாக நீ எதை சிந்தித்தாலும் அதை நல்லபடியாக உன் கைகளில் நானே கொடுத்துருவேன். ஒரு சிலர் வாழ்க்கையில அடுத்தவங்களை துன்பப்படுத்தணும், அடுத்தவங்க மனசு காயப்படும்படி பேசணும்னு நினச்சிக்கிட்டு ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி யாராவது ஒருவர் வந்து உன் மனசை கஷ்டப்படுத்துனாங்கன்னா அதுக்காக நீ கவலை கொள்ளாதே. கர்ம வினையை அவர்கள் அனுபவிக்கும் காலம் வரும். ஆனா நீனு சந்தோஷமா வெற்றியை அனுபவிப்பாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு துணையாக எப்போதும் நான் இருந்து உன்னை பாதுகாத்து ஆசீர்வதிப்பேன்.